ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அதிகமாக சம்பாதிக்கல, அதனால தான் நம்மளால் சேமிக்க முடியல அப்படின்னு நம்மளே நம்ம நினச்சிக்கிறோம். அது மாதிரி கிடையாது. 1 கோடி சம்பாதிச்சாலும், மாதத்தில் 1 லட்சம் சம்பாதிச்சாலும் நம்மளுக்கு சேமிக்கிற பழக்கம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சேமிக்கணுன்ற எண்ணமே வரும். அதனால் நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்குது சம்பளம், இதில் நாங்கள் எப்படி சேமிக்கிறது அப்படின்றத மட்டும் நினைக்காதீங்க. இந்த டைமுக்குள்ளே இவ்வளோ வாங்கணும், இவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு ஒரு கோல் செட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கலாம். சேலரி வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 20% நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற செலவெல்லாம் நீங்கள் செலவு பண்ண ஆரம்பிக்கலாம். சின்ன சின்ன undiyal semipu, அது மாதிரி நீங்கள் காயின்ஸ் சேமிப்பு, அது மாதிரியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு அமௌண்ட்டாக வந்துடுச்சுன்னா நீங்கள் அது ஒரு ஆர்டி மாதிரி ஓப்பன் பண்ணி அதையே வந்து நீங்கள் மாதம் மாதம் போட்டு சேவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைக்கும். ஏதாவது ஒரு கடன் தொல்லை இருந்துச்சுன்னா அந்த கடனை அடைக்கிறது, இஎம்ஐ ஏதாவது பே பண்ணுறது, லோன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அடைக்கிறது, அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு அதை போகும்போது பார்த்திங்கன்னா ஷாப்பிங் நிறைய பண்ணுறது, கொஞ்ச நாளைக்கு தேவையில்லாத ஷாப்பிங்ஸ்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். தேவையில்லாத திங்ஸும் வாங்குறதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம சேமிக்க ஆரம்பித்தோம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடன் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம சீக்கிரமாக கடனை அடைச்சிக்கலாம். கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேமிச்சுக்கலாம். இப்படி சேமிச்சுட்டே வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடனும் அடைஞ்சிரும். கொஞ்ச நாளே நம்ம கையில் வந்து பணம் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். உங்களால் அதிக அமௌண்ட்டு சேமிக்க முடியலனா கூட ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபா, 50 ரூபா முடியலனா கூட ஒரு நாளைக்கு ஒரு 20 ருபீஸ் நீங்கள் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவே பார்த்திங்கன்னா 10 நாளைக்கு வந்து உங்களுக்கு 200 கிடைக்கும். மந்த்லி பார்த்திங்கன்னா ஒரு 600 நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். இப்படி சேவ் பண்ணும்போது உங்கள் கைக்கு அதிகமாக வேறு ஏதாவது சில்லற காசு ஷாப்பிங் போகும்போது மீதி ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் போட்டிங்கனாலே மந்த்லி ஒரு 2000 வரைக்கும் உங்களால் சேவ் பண்ண முடியும். அப்படி சேவ் பண்ணும்போது நீங்கள் ஆர்டி மாதிரி போட்டுட்டு அதுலேயே மந்த்லி மந்த்லி சேவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 1 இயருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அப்போ யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா கடனை சீக்கிரமாக அடைச்சிக்கலாம். நீங்கள் கடனை அடைக்காமல் நீங்கள் சேவ் பண்ணுறது ரொம்பவே வேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கடன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியை தான் நம்ம வந்து தேடணும். அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேவ் பண்ணி வச்சுக்க மணியை வந்து சேவ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணணும். நம்ம இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ண ஆரம்பித்தாலே பார்த்திங்கன்னா கடன் எல்லாமே சீக்கிரம் அடைஞ்சிரும், அதிகமாக சேமிக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.